ம் பெரிய வீடுன்னு சொல்கிறாங்க. வீடெல்லாம் பெருசாக தான் இருக்குது. ஆனால் பிள்ளைக்கு ஒழுங்குன்னு சொல்லி கொடுத்து வளர்க்கலையே. பெரியவங்க நம்மெல்லாம் எப்படிப்பட்ட ஆள், ஊரில் எவ்வளோ பெரிய தலைக்கட்டு, நம்ம முன்னாடி கால் மேலே கால் போட்டுக்கிட்டு நிற்கிறா. இந்த பயலுக என்னமோ அங்கிட்டு போய் ஒளிஞ்சிக்கிட்டு நிற்கிறானுங்க. ம் எப்படியாப்பட்ட குடும்பத்தில் போய் பொண்ணு எடுக்கிறா பாரு. ஹம், இதுவே என் சம்மந்தி வீட்டில் இப்படி என் மருமவ கால் மேலே கால் போட்டிருந்தா கண்டங்கால் ரெண்டையும் பிடிச்சி இழுத்து அப்படியே நச்சுன்னு செவுத்துல ஒரு அடி.
மாப்பிள்ள, அங்கிட்டு சேர் இருக்கு மாப்பிள்ள, அதை எடுத்துட்டு வந்து போட்டு உட்காருங்க. ஏன் இப்படி நின்னுட்டு இருக்கீங்க?
இருக்கட்டும் மாமா.
மாப்பிள்ள, நான் வேணா எந்திரிச்சுக்கிறேன், இங்க வந்து உட்காருங்க.
சம்மதியம்மா நீங்க உட்காருங்க. நம்ம வயசு என்ன, அந்த பயல்களுக்கு இளந்தாரி பயலுங்க, அவனுங்க நிக்கட்டும். என்ன நான் சொல்றது,
இல்ல மாப்பிள்ள நிக்கிறாரு, நம்ம உட்காந்துருக்கோம், எதுவும் தப்பா எடுத்துக்க போறாரு.
இதுல என்னங்க இருக்குது, அதெல்லாம் அவன் ஒண்ணும் எடுத்துக்க மாட்டான்.
இவ்வளோ பெரிய வீட்டுல நாங்க மூணு பேர் தான், அதனாலதான் சோஃபா வந்து எங்களுக்கு ஏத்த மாதிரி எடுத்துட்டோம். இப்போ குடும்பம் பெருகும் போது இதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு ம், அடுத்த தடவை வரும்போது நல்லா பெருசா எடுத்து போட்டுடலாம்.
ஏங்க சம்மந்தி இந்த சோபா எம்பிட்டு இருக்குங்க?
அதுவா ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கும்.
ஆத்தாடி, ரெண்டு லட்சமா? இந்த ரெண்டு லட்சம் இருந்துச்சுன்னா நான் நாலு பவுன் எடுத்து போட்டுருவேன். உடனே மாத்திரேன்னு சொல்றானே. ஆ பாத்தீங்களா எப்படி சம்மந்தி பிடிச்சிருக்கேன் பாத்தீங்களா? பரவாயில்லடி, பிடிச்சாலும் பிடிச்ச நல்ல புளியங்கொம்பா பார்த்து பிடிச்சிருக்க. வெளியே சொன்னா வெக்க கேடு. ஐயோ. அப்புறம் ஏங்கம்மா உங்களை எங்கிட்ட பார்த்த மாதிரியே இருக்குதுங்க. நீங்க நம்ம ஊர் பக்கம் எதுவும் வருவீங்க?
ஓ இல்லைங்க, ஆ அப்படிலாம் எங்கிட்ட வந்ததில்லை.
ஏன் அப்படி கேட்குறீங்க? அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரும்போது கூட சம்மந்தி அம்மா ஊருக்கு எங்கேயோ விசேஷத்துக்கு போயிட்டாங்க. ஏங்க சம்மந்தி அம்மா?
ஆ ஆமாங்க.
ஆனா எனக்கு என்னமோ உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே தோணுது. ஆனா எங்கிட்ட பார்த்தேன்னு தான் தெரியல. ஆனா ஜாடை எங்கேயோ பார்த்துருக்கேன்.
தெரியலைங்களே.
கூட பிறந்தவங்க எதுவும் இருக்காங்களா?
கூட பிறந்தவங்களா? ஆ இருக்காங்க.
ஏமா இம்பிட்டு சலிச்சுக்கிட்டு சொல்றீங்க?
இல்லைங்க, எல்லாரும் இருக்கத்தான் செய்யறாங்க.
எதுக்கு இப்ப நீங்க தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இருடி, யாரு என்னன்னு கேட்கணும்ல. கேட்டா என்ன பண்ண போறீங்க? பிள்ளைங்களுக்கு இப்ப நிச்சயம், அதுக்கு என்ன ஏற்பாடு பண்றதா அதை பத்தி யோசிக்கிறத விட்டுப்புட்டு தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு. இல்ல எங்கிட்ட பார்த்தமே இருக்கேன்னு கேட்டேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லைங்க சம்மதியம்மா, தேவையில்லாதெல்லாம் பேசலாமா?
இல்லைங்க, எனக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்க. ஆனா நான் இவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லி என் குடும்பம் என்னை ஒதுக்கி வச்சிருச்சு. அது மட்டும் இல்லை, இவரை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ஏன் சம்மந்தி ஐயாவுக்கு என்ன குறைச்சது? இவரை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டாங்களா? அப்படிப்பட்ட வரவே உங்களுக்கு வேண்டாம், தூக்கி வீசுங்க.
அதாங்க மொத்த குடும்பத்தையும் தூக்கி வீசிட்டேன். ஒரு புகுந்த வீட்டில் பெத்தவங்கள மறக்கிற அளவுக்கு என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாருன்னா அதுக்கு மேலே வேற என்னங்க சொந்தம் வேணும்? இவர் ஒருத்தர் போதும். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அன்பா அழகா அறிவா ஒருத்தி பிறந்திருக்கா. இதுக்கு மேலே வேற என்னங்க வேணும்? யாரும் வந்து தாங்கணுன்ற அவசியம் இல்லையே.
அதுதான் பார்த்தேன், ஏதோ எங்கிட்ட பார்த்த மாதிரி இருக்கேன்னு. ஆஹா. இம்புட்டு சொத்து பத்து சேர்த்து வச்சிருக்காரு. இதுக்கு மேல ஒரு குடும்பம் வேணாம்னு சொல்லுதுன்னா அப்படிப்பட்ட குடும்பமே உங்களுக்கு வேண்டாம் சம்மந்தி.
இந்த சொத்து பத்து எல்லாமே என்னைய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவரும் வந்துட்டு சாதாரண கிடைக்கிற கூலி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ராத்திரி பகலுமா கஷ்டப்பட்டு உழைச்சோம். இப்போ இந்த நிலைமைக்கு இருக்கோம். இது எதுவுமே எங்களுக்கு வந்து காலங்காலமாக வந்தது கிடையாது. நாங்கள் கஷ்டப்பட்டு கையூனி சம்பாதிச்சது தான்.
ஆமாங்க, அடுத்தவங்க சொத்துக்கு ஈ எறும்புக்கு கூட நானும் ஆசைப்பட்டது கிடையாதுங்க. இந்த மாதிரி தான் நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சோம். ஆனா என்னங்க பண்றது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் இவரோட தங்கச்சி பிள்ளைங்க எல்லாத்தையும் நான் வளர்த்து விட்டேன். ஆனா இன்னைக்கு அந்த கழுதைங்க நம்மள திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குதுன்னா பாத்துக்கோங்களேன். சொந்த பந்தம்னா அவ்வளோதான், திங்கிற வரைக்கும் தான் எந்த சொந்த பந்தமா இருந்தாலும் தின்னுபிட்டு கையை கழுவுனா அந்த மாதிரி நம்மளையும் கையை கழுவி விட்டு போயிட்டே இருப்பாங்க.
புழுகலாம், ஆனா அந்த புழுக புழுக கூடாது.
ம் இவ தங்கச்சி பிள்ளைகளை பார்த்து கிழிச்ச லட்சணம் தெரியாது. ஐயோ, வாயை திறக்க முடியல. திறந்தனா இவன் வண்டவாளெல்லாம் தெரிஞ்சு போயிடும். இவ தாங்கலாமா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலாம், கஷ்டப்பட்டு அவங்க கிட்டேருந்து சுரண்டி எடுத்தான்னு வேணா சொல்லலாம். பாவம் அந்த பிள்ளைகளை கஷ்டப்படுத்தி சொத்தை சுரண்டி விட்டுப்புட்டு அனுப்பி விட்டுப்புட்டு பேசுறா பாரு பேச்சு.
உங்க முன்னாடி நாங்க வாழ்ந்து காட்டணும் அப்படின்றது மட்டும்தாங்க மனசுல இருந்துச்சு. அதே மாதிரியே ராத்திரி பகலுமே நாங்க தூங்க கூட மாட்டோம். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் தூங்குவோம். அடுத்து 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 எந்த வேலை கிடைச்சாலும், காய்கறி விற்கிறது, எது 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 கிடைச்சாலும் சரி எல்லா வேலையும் செய்வோங்க. கஷ்டப்பட்டு ஒரு அஞ்சு வருஷம் சம்பாரிச்சு சம்பாரிச்சு ஒரு ரூபா கூட நாங்க செலவு பண்ண மாட்டோம் அனாவசியமா. சிறுக சிறுக சேர்த்து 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 இன்னைக்கு இவ்வளவு தூரம் பெரிய நம்ம கொண்டு வந்திருக்கோம். அவங்க முன்னாடி நாங்க வாழ்ந்துட்டோம் அப்படின்றத காட்டணும்னு நினைச்சு போனோம். கடைசியில பார்த்தா இவங்களோட அப்பா அம்மா வந்து தவறிட்டாங்க. அவங்க அக்காவும் எந்த ஊருக்கு போனாங்க என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்களோட நினைப்பே இல்லை. இன்னைக்கு நீங்க சொல்லும் போதுதான் இதெல்லாம் ஞாபகம் எங்களுக்கே வருது.
ஸோ எங்களுக்கு கல்யாணத்துக்கு வந்துட்டு இவங்களோட கல்யாண கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, எரிச்சல் கிளப்பிக்கிட்டு.
இப்படிதாங்க இருக்கணும், நல்லா வாழ்ந்து காட்டணும். நானும் இப்படித்தான், என் புருஷனும் நானும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இடம் அது இதுன்னு வாங்கி போட்டிருக்கோம். எங்க வீட்டுக்கும் மருமவளை வசதியான குடும்பத்திலேருந்து தான் கூட்டிட்டு வந்திருக்கேன்னா பாத்துக்கோங்க. ம் இப்போ இதுதான் தேவை. இது புராணத்தை ஆரம்பிச்சிருமா? <laughs> அதெல்லாம் விடுங்க. இப்போ நிச்சயம் இங்கே ஆரம்பிச்சிடலாமா சம்மந்தி? அதுக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணிடலாங்களா? இவ அண்டை புழுகு ஆகாச புழுகெல்லாம் நம்ம பொறுத்திருந்து கேட்கணும். ஆனால் நம்ம சொன்னால் மட்டும் இவ கேட்க மாட்டா. எப்படி அடக்கிறா பத்திய?
ஐயோ, நம்மளும் ஒன்றும் பண்ண தேவையில்லை. வேலைக்கு ஆள் வருவாங்க, அவங்களே இது ஃபுல்லா டெக்கரேட் பண்ணிடுவாங்க. நம்ம கிளம்பி வந்து உக்காந்தா மட்டும் போதும்.
சரிங்க சம்மந்தி.
அதுக்கு முன்னாடி எல்லாரும் கை கழுவிட்டு வந்துருங்க. சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், எல்லாம் சாப்பிடலாம்.
ஆ சரிங்க சம்மந்தி, சாப்பிடுவோங்க. குடும்பமும்லாம் பார்க்கறதுக்கு நல்ல குடும்பமாக தான் இருக்கு. ஆனால் இவளுக்கு போய் இப்படி ஒரு நல்ல சம்மந்தம் அமையுதே, அதை நினச்சா தான் கொஞ்சம் வயித்தெரிச்சலாக இருக்கு. என்ன பண்ணி தொலைகிறது? கொடுத்து வச்ச மவராசி, இம்புட்டு சவரணும் இம்புட்டு சொத்து சுகம் எல்லாம் அவ ஒத்த பையனுக்கு வருது. நமக்கும் தான் வந்துச்சு பாரு ஒரு தேவாங்கு ஐம்பது சவரன் போட்டுக்கிட்டு. கொஞ்சம் பொறுத்திருந்தா இந்த வீட்டிலே சம்மந்தம் பண்ணியிருக்கலாம். இந்த பிள்ளைய நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தா நூறு சவரனு இம்புட்டு சொத்து பத்துன்னு எல்லாம் வந்திருக்கும். தலையெழுத்து தலையெழுத்து.
முடிச்சால முட்டால ஆனே கேளு கேளு தம்பி. ஹே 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 மூணு முடிச்சால முட்டால ஆனே கேளு கேளு தம்பி. ஹே ஹே.
கேட்டுட்டேன்க்கா, நல்லாவே கேட்டுட்டேன். மூணு முடிச்சால நீ முட்டாளாகலக்கா. உன்னை கட்டின பாவத்துக்கு இந்த வீட்டு அம்மா தான் முட்டாளாய் போச்சு. உன்னை இப்படியே விட்டா வேலைக்காகாது. நீ என்ன பண்ற புகுந்த வீட்டுலன்னு பாக்கறதுக்கும், உன்னை என்ன வேலை வெட்டி செய்யறன்றத நோட்ட விடுறதுக்கும் வேவு பாக்கறதுக்கும் தான் நான் வந்தேன். வந்த வேலை சீரும் சிறப்புமா முடிஞ்சு போச்சு. இனி அம்மா கிட்ட போய் கோத்து விட்டுற வேண்டித்தான்.
நான் படிச்சேன் ஊருக்குள்ள, நான் வளர்ந்தேன் வீட்டுக்குள்ள.
நீ வளர்ந்தேன்னு வேணா சொல்லு, படிச்சேன்னு சொல்லாத. படிச்சிருந்தும் அறிவுன்றது இல்ல உனக்கு. பாவம் இந்த அம்மா வயசான காலத்துல அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பாக்குது. நீ இங்க சும்மா உட்காந்தே சலிச்சு புட்டு உங்க ஆத்தா கிட்ட நீ அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? இவங்க பாக்கல வைக்கலன்றதான் கூட இருந்தோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க உன்னை தங்கம் தங்கமா தாங்குறாங்க. ஆனா நீ வேலை வெட்டி பார்க்க வலிக்குதுன்னு உட்காந்துருக்க. இதுக்கப்புறமும் உன்னை சும்மா விட்டா வேலைக்கு ஆகாது. இப்பயே போயிடுறேன்.
ஒரு முன்ன முடிச்சால முட்டால ஆனே கேளு கேளு தம்பி. ஹே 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 ஹே.
ஆமாண்டி, இந்த வாரம் திங்கக்கிழமையில இருந்து வேலைக்கு வர சொல்லியிருக்காங்க தானே?
ஆமாக்கா, முத்தையானே இந்த வாரத்துலேருந்து வந்துருங்கம்மா, இனி எல்லாம் ரெகுலராக வேலை இருக்குன்னாரு. அதுவும் இல்லாமல் குளத்து வேலை வேற மார்ச் மாதத்துலேருந்து தொடங்க போகிறாங்கன்னாங்க. அங்கே போனால் முந்நூற்றம்பது ரூபா கிடைக்கும். இவர்கிட்ட போனால் வெறும் இரநூத்தம்பது தான் கிடைக்கும். எனக்கு அதாக்கா ஒரே யோசனையாக இருக்குது. அங்கிட்டு போனால் நல்லா அரை மணி நேரம் மட்டும் வேலை செஞ்சுப்புட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சுப்புட்டு வரலாம். இங்கிட்டு போனால் காலையில் போனால் ராத்திரி வரைக்கும் பெண்டை நிமித்தி விட்டு அனுப்புவார். அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு கிடக்குறேங்க்கா. இங்கிட்டு போகலாமா அங்கிட்டு போகலாமான்னு.
இனி போனாலும் காசு கிடைச்சா பரவாயில்ல. இங்க போனா அவன் அன்னன்னைக்கு வேலையை முடிச்சோடனே கொடுத்து போடுவாரு. அங்கதான் போனாலும் வேலை செஞ்சாலும் காசுன்றது வரமாட்டேங்குதே.
வேலை செஞ்சா காசு தருவாங்க, படுத்து தூங்குனா யாருக்கா காசு தருவா? ஏன் அவங்களுக்கு மட்டும் என்ன தெரியாதா இவங்களாம் வேலை செய்யறாங்களா இல்லை தூங்கி எந்திரிச்சிட்டு வராங்களான்னு? அதனால கொஞ்சம் லேட்டாகி கூட காசு ஏற்றி விடுவாங்க. ஏற்றி விடாம எங்கே போகிறாங்க? முந்நூற்றம்பது ரூபாக்கா.
சும்மா இருந்தா யார் தருவா?
சரி அப்ப என்னன்னு பாப்போம்.
மகாப்புள்ள வேற வந்துருவேன்க்கா அப்படின்னா இன்னும் அவ ஆளையே காணமே, அங்கேயே போய் செட்டில் ஆயிட்டாலோ?
ஏடி, ஒரு பொண்ணா பிறந்துட்டு நீயே இப்படி சொல்ற பாத்தியா? நம்மளே எடுத்துக்க, பெத்தவ வீட்டுக்கு போனோம்னா உடனே கிளம்பி வந்துருவோமா?
ஆமாக்கா, அதுவும் வேணா சரிதான்.
என்னாலாம் பாரு, பெத்தவங்க இருக்கிற உசுரோட இருக்க வரைக்கும் நான் போனேன்னு வச்சுக்கவே. அதுவும் அப்பெல்லாம் வந்து நம்ம தோர சின்ன பையன் அவன் தூக்கிக்கிட்டு போனேன்னா எப்படியும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருந்துபிட்டு அப்புறம் வீட்டுக்கு தேவையான மல்லிகை ஜாமான் லொட்டு லொசுக்குன்னு எல்லாம் கொடுத்து விடுவாங்க. இப்ப அவங்க இறந்து போயிட்டாக. இப்ப எனக்கு கையே உடஞ்ச மாதிரி இருக்கு. இப்ப காசு பணம் இருக்குதுதான், இருந்தாலும் பெத்தவங்க வீட்டுல இருந்து கொண்டு வர ஒரு மிளகா தூளா இருந்தாலும் சரி, ஒரு தீப்பெட்டியா இருந்தாலும் சரி, அதுல இருக்க சந்தோஷமே இது ஒரு தனி சந்தோஷம் தாண்டி.
ஆமாக்கா, நானும் தான் போவேன் வருவேன். இப்பதான் எங்கிட்டுமே போறதில்ல. ஏக்கா, அப்போ உங்க தங்கச்சி இருக்கு நீங்களே, அவங்க வீட்டுக்குள்ள போக மாட்டீங்களா?
அவ இருக்காளா இல்ல இல்லையான்னு கூட எனக்கெல்லாம் தெரியல. அவ காதலிச்சு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணி பண்ணிவிட்டா. அதுக்கப்புறம் வீட்லயும் ஒத்துக்கல, ஊர்ல உள்ளவங்களும் சேர்த்துக்கல, அப்புறம் ஒதுக்கி விட்டாங்க. அவங்க எங்கிட்ட போனாங்களோ என்ன ஆனாங்களோ. சின்ன வயசுல இருந்து தங்க தங்கமா வளர்த்தேன். ஆனா என்ன, கடைசியில நம்ம தலையில மிளகா அரைச்சிட்டுல போனேன். அதனால அவளை நான் கண்டுக்கிறதும் இல்லை, அவளெல்லாம் நினைச்சு பாக்குறதும் இல்லை. ஆத்தாடி, இவளுக்கு வேற உட்காந்துருக்காளுகளே. நான் வேற இவளுக்கு யாரும் இருக்க மாட்டாளுக. மீனை பிடிச்சி வியாபாரத்துக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓட்டி புடலான்னு பார்த்தேன். இப்படி குந்தாணிங்க வந்து உட்காந்துட்டாளுகளே, இப்ப என்ன பண்றது?
அட ஏண்டி மீன்காரி, என்னடி இந்த பக்கம்?
சும்மாதான் சும்மாதான் சும்மாவா? ஆமா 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 சும்மாதான். அது சரி, நீங்க எங்க இங்க?
அந்த அக்கா சாமி கும்பிட வந்துச்சு, நான் சாப்பிட வந்தேன்டி.
நக்கல் தானே உனக்கு?
ஏன் கண்ணு நல்லா தானே இருக்கு, இல்ல நொல்லையகில போயிருச்சா? அந்த அக்கா துணி துவைச்சுக்கிட்டு இருக்கு, அந்த அக்கா ஜோடி கட்டா நான் இங்க வந்து உக்காந்துட்டு இருக்கேன். வந்து கேட்கறா பாரு கேள்வி.
எப்ப துணி துவைச்சு முடிப்பீங்க?
ஏண்டி நாங்க துணியை துவைச்சிட்டு போனோனையும் இந்த ஆத்துல வர மீனெல்லாம் பிடிச்சி விற்கிறதுக்கா?
ஆத்தி, இவளுக்கு எப்படி தெரியும்?
என்னடி உண்மையை சொல்லிவிட்டான்னு நினைக்கிறியா?
யாரு சொன்னது? நான் கடல் மீனை வாங்கிட்டு வந்து, அதுவும் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ ஒருத்தி போதும் என் பொழப்ப கெடுக்கிறதுக்கு.
இங்காரி, உன் அடிப்பெல்லாம் ஊர்ல உள்ளவங்க வேணா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். அன்னைக்கே நீ மீன் விற்கும் போது அதை கழுவும் போது ஒன்று ஆத்து மீன் மாதிரி இருந்துச்சு, ரெண்டு கடல் மீன் மாதிரி இருந்துச்சு. யாருக்கிட்ட காது குத்த பாக்குற?
நான் என்ன பண்ணுவேன்? நான் வந்து புடிச்ச, நீ வந்து பாத்தியா?
நீ பிடிச்சத நான் பார்க்கல, ஆனா உன் புருஷன் என் புருஷன் கிட்ட சொல்லிவிட்டாரு.
அதெல்லாம் கிடையாது. என்னடி உண்மையா? வார அமுதா, என் பொழப்ப கெடுக்கிற வேலை பாத்துக்காத சொல்லிவிட்டேன்.
ஏக்கா உங்களுக்கே தெரியுமில்ல, என் புருஷன் ஒரு தண்ணி வண்டி, நான் இங்கே உக்காந்துருக்காளே இவன் புருஷன் ஒரு தண்ணி வண்டி, ரெண்டு தண்ணி வண்டியும் சேர்ந்துக்கிட்டு ஒரே இடத்துல தண்ணி அடிச்சிருக்குதுங்க. அந்த நேரம் பார்த்து இந்த
இவளோட புருஷன் தான் வாயில கொஞ்சோண்டு தண்ணி பட்டாலும் வளரு வளர்னு வளரிடுவாரே, அந்த மாதிரி நாங்க இப்படி பிடிப்போம் அப்படி பிடிப்போம், இதுல எங்களுக்கு லாபம் கிடைக்கும், இதுல இப்படி வரும் அப்படி வரும்னு சொல்லி என் புருஷன்கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே என் புருஷன் என்கிட்ட வந்து சொல்லிட்டாரு. அட முண்டாசு மண்டை எப்படி வந்து போட்டு கொடுத்துருக்கான் பாரு. என்னோட தொழில் ரகசியத்தை வெளியே சொல்லிவிட்டானே. நீ ஊர்ல உள்ளவளுக நம்ம கிட்ட மீன் வாங்குவாளுகளா? ஐயோ ஐயோ ஐயோ, தண்ணி வண்டி வா, உன் நாக்கு பிடிச்சி கடிச்சு தூக்கி வீசிடுறேன். ஆத்தாடி, அதான் அன்னைக்கு என் புருஷருமே கேட்டாரு, என்ன இது கடல் மீனா இல்ல ஆத்து மீனா, ரெண்டு மீனும் போட்ட மாதிரி குழம்பு வச்சிருக்கேன், ரெண்டுக்கும் ஒரு ருசியுமே இல்லையேனாரு. இப்பதான் தெரியுது, அன்னைக்கு நான் கூட அவர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், கடல் மீன் தான் கடல் மீன் தானே. ஏண்டியம்மா உனக்கு இந்த வேலை? அது மட்டும் இல்லக்கா, ஊர்ல நிறைய பேர் அதை தான் சொன்னாங்க. கடைசியில பார்த்தா இதுதானே எனக்கு தெரிஞ்சுது. நானே இந்த வாரம் உன்னை கேட்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீயே வந்து மாட்டிக்கிட்ட. பராமதா ஊருக்குள்ள அப்படி இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். ஏண்டி ஊருக்குள்ள போய் நான் சொல்ல தேவையில்லை, உன் புருஷனுக்கு யாராவது வாங்கி வாயில வச்சா போதும், அவரே பல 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 பலன்னு உளறிடுவாரு. ஊர்க்காரவங்க தெரிஞ்சவங்க நாலு வார்த்தை பேசலான்னு வந்தேன். சே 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 சே. ஏய் ஏய் சிம்ரன், ஏய் சிம்ரன், ஏய் ஓடாதடி, ஏய் சிம்ரன். பாத்தீங்களாக்கா அவ குட்டு வெளிப்பட்டுருச்சுன்னு என்ன ஓட்டம் ஓடுறான்னு. ஆத்தாடி, என்னடி இப்படி இருக்காங்க? எதுல எதுல கலப்படம் பண்ணணும்னு கூட ஒரு வித்தியாசம் இல்லையா? கொஞ்சம் அசந்தா வச்சுக்கக்கா, நம்மளுக்கே தங்க பெயிண்ட் அடிச்சு தங்க சிலைன்னு சொல்லி வித்து புடுவாக்கா. அப்படியாப்பட்ட ஆளு இவ. ஐயோ, இனி வருங்காலத்துல நம்ம காலத்திலே இப்படி இருக்குதே, இன்னும் வருங்காலத்துல எல்லாம் நம்ம பசங்க பெருசா வளர்ந்தா அதுங்க நிலையெல்லாம் நினைச்சு பாரு. எதையாவது ஒண்ணு ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிடணும்னா கூட இதுல எதையா கலந்துட்டாங்களா அதுல எதையா கலந்துட்டாங்களான்னு பயந்துதான் வரும். சொந்த ஊர்க்காரியே இந்த வேலை பாக்குறாளே, இல்ல வெளியூர்காரவள நம்ம என்னத்த சொல்ல முடியும்? ஆசைதான்க்கா, பணத்தாசைதான், வேற என்ன? பணம் பத்தும் செய்யும்னு சும்மாவா சொன்னாங்க? இவ விஷயத்துல பதினொன்னும் செய்யுங்க. ம் சரி, நம்ம நானும் பேசுனேன்னா பேசிக்கிட்டே இருப்பேன், துணி துவைச்சு வேலையாகாது. நான் அப்படியே துவைச்சு போடுறேன், நீங்க துவைச்சு போடுங்க, நான் அலசுறேன். கட கட கடன்னு காய வச்சு வேலையை முடிக்கலாம். ஆ சரி அமுதா. பிள்ளைங்களாம் ஊருக்கு கிளம்புறாங்க. நம்ம வீட்டில் வேற எதுவும் பெருசாக வாங்கி கொடுக்கறதுக்கும் இல்லை. சரி, வீட்டில் ரேஷன் கடை ஜாமான்லாம் கொஞ்சம் இருக்குது, அதுவும் வாங்கினதெல்லாம் பருப்பு அது இதுன்னெலாம் வச்சுருக்கேன். அந்த பிள்ளைங்க அதை எடுத்துகிட்டு போனாது அங்கே ஒரு வாரத்துக்கு ஆக்கி சாப்பிடுங்க. ம் கையில் காசு இருந்தால் பரவாயில்ல, அதையும் ஒரு ரூபா விடாமல் வலிச்சு எடுத்துக்கிறாரு. அதுக்கு கட்டணும் இதுக்கு கட்டணும்னு. இப்போ நம்ம ஏதாவது ஒன்று பண்ண முடியுதா? வேலைக்கு போய் நம்ம கையில் பத்து காசு இல்லை. என்னடா சொல்ற? அப்ப அவ இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்காளா?
ஆமாம்மா, நீங்க சொல்ற மாதிரி அவங்கள இங்க யாரும் கஷ்டமும் படுத்தல ஒண்ணும் படுத்தல. அவங்க பாட்டுக்கு சொகுசா வீட்டுக்குள்ள தூங்கவும் ஆடவுமாவே தான் இருக்காங்க. இங்க வந்து என்கிட்ட அந்த வேலை செய்ய சொல்றாங்க, இந்த வேலை செய்ய சொல்றாங்க, அப்படி இப்படின்ட்டு இருந்தா? இல்லம்மா, அவங்கள எந்த வேலையும் சொல்றது கிடையாது. இவங்க வேற வீட்ல தான் இருக்காங்க. வீட்ல இருந்துகிட்டே துணி துவைக்கிறதுல இருந்து, பாத்திரம் மண்ண கழுவுறதுல இருந்து, சோறு குழம்பு ஆக்குறதுல இருந்து, உங்க பிள்ளையோட துணி துவைக்கிறதுல இருந்து மொத்தமா இவங்க எல்லா வேலையும் செஞ்சிடறாங்க. அவங்க எந்திரிக்கிறாங்க, குளிக்கிறாங்க, சாப்பிடுறாங்க, அப்புறம் டிவியை பாக்குறாங்க, போனை பாக்குறாங்க, அப்புறம் பாட்டை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. இதுதான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையே. இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து குடும்பத்தை நல்லா பாத்துக்குவான்னு பார்த்தா இந்த வேலை பாத்துக்கிட்டு இருக்காளா அவ? ஏமா, அவங்க மாமனார பத்தி சொன்னாங்கல்ல, அதுவும் பொய்தாம்மா. அவங்களாம் எந்த வேலையும் செய்ய சொல்றது இல்ல. அவங்க மனைவி வேலை செய்யும் போது இவங்க மருமவ வந்துட்டு படுத்து தூங்கிக்கிட்டு காலாட்டிக்கிட்டு இருந்தா யாரா இருந்தாலும் கேட்பாங்கல்ல, வயசான காலத்துல நீ வேலை செய்யற, நீ உக்காந்துருக்கியம்மா, பாவல்ல வேலை செய்ய அப்படின்னு சொல்லதானே செய்வாங்க. அதுக்கெல்லாம் போயிட்டா அக்கா உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ம், சரி சரி, நான் அதுக்கு ஏற்பாடு பண்றேன். நீங்க எடுத்த முடிவுதாம்மா சரி, அதையே பண்ணுங்க. அப்பதான் இவங்க திருந்துவாங்க. காசோட அருமை தெரியாம வளர்த்தேன், ஆனா இப்ப இப்படி வந்து விடியும்னு நினைச்சு பார்க்கல. முடிவு கட்டுறேன்.
எம்மாடி, அதெல்லாம் வச்சிருக்கோம் சரியா? பார்த்து எடுத்துக்கங்க. அவங்களுக்கும் கொடுத்துரு. அங்க அக்கம் பக்கத்துல இருந்தாங்க பத்தியா அமுதா பத்திரகாளி, அவங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுங்கம்மா சரியா? எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வாங்கியிருக்கு.
ம் சரிங்கப்பா. அண்ணி, இந்த நேரத்தில் கூட அண்ணன் என்னை பார்க்கணும்னு தோணலைல்ல. மகா, நீ அதெல்லாம் போய் பெருசாக எடுத்துக்காத. அந்த மனுஷன் ஏதோ கோவத்தில் இருக்கிறதுனா அவர் கோவம் அவரோட இருக்கட்டும், நாங்கெல்லாம் இருக்கோம்ல. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன்றாங்க. நான் தப்பெல்லாம் பண்ணல அண்ணி. அண்ணனுக்கு ஒரு நாள்ல ஒரு நாள் புரியும். சந்தோஷ் எங்க உள்ள போய்கிட்டு இருக்கான் கிளம்புற நேரத்தில். விடு விடு, என்னைக்கா இருந்தாலும் இதுவும் மாறும். சரி அண்ணி, ரெண்டு மாதம் கழிச்சு நான் வளகாப்புக்கு வரேன். உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க, சாப்பிடுங்க, செக்கப்புக்கு போங்க. சரிம்மா. நீயும் போய் அங்கே நல்லா சாப்பிடு. அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காம எல்லாத்துக்கும் ஆக்கி கொட்டிக்கிட்டு நீ ஒழுங்கா வா உடம்ப பார்த்துக்க மாட்ட.
மச்சான், உங்களுக்கு என்ன பிடிக்காதுன்னு எனக்கு தெரியுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததும் கிடையாது, பேசுனதும் கிடையாது. ஆனா என்ன பிடிக்கலனா கூட ஒரு நியாயம்னு சொல்லலாம். ஆனா உங்க தங்கச்சி என்ன தப்பு பண்ணா? அ- அ- அவகிட்டயாவது நீங்க பேசலாம்ல. தயவு செஞ்சு அ- அ, மகாவை புரிஞ்சுக்கோங்க. அவ தப்பு பண்ணிட்டாதான் என்னைய கல்யாணம் பண்ணி அவ வாழ்க்கை போயிடுச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா ஒரு நாள்ல ஒரு நாள் எங்க வாழ்க்கையும் மாறும். மகாவை நான் நல்லா வச்சுப்பேன். ஆனா அது வரைக்கும் மகா உங்களோட பிரிவை தாங்க முடியாம கஷ்டப்படுறா. அண்ணன்ற உறவு இன்னொரு அப்பா ஸ்தானம்னு சொல்லுவாங்க. என் தங்கச்சிங்க ரெண்டு பேத்துக்குமே நான் அப்பாவா தான் இன்ன வரைக்கும் இருக்கேன். உங்க தங்கச்சியும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு மகா அடிக்கடி என்கிட்ட சொல்லுவா. அவளுக்காக சின்ன வயசுல நீங்க எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க. ஆனா இப்போ எல்லார் பேச்சையும் மீறி அவ கல்யாணம் பண்ணிட்டான்னு நீங்க நினைக்கிறீங்க.
புரியுதுங்க உங்க வருத்தம் என்னன்னு. ஆனா எனக்கு மனைவின்ற உரிமையை விட உங்களுக்கு தங்கச்சின்ற உரிமை அதிகம் மகா கிட்ட. எப்படி சொல்றது, உங்களை மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்க அவ கொடுத்து வச்சிருக்கணும்னு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கா. உங்களோட சந்தோஷம் முக்கியம்னு சொல்லி எல்லா விஷயத்துலயும் உங்க கூடயே நின்றுருக்கா. ஆனா அப்படியாப்பட்டவ சந்தோஷம் முக்கியம்னு சொல்லி நீங்க கூட வரலனாலும் பரவாயில்ல, அவகிட்ட ஒரு சிரிச்சு ஒரு முகத்தை மட்டும் காட்டுங்க, அது போதும். இல்ல போயிட்டு வான்னு ஒரு வார்த்தை சொன்னா கூட போதும். அதை விட்டுட்டு இப்படி மூஞ்சியே காட்டாம இருந்தீங்கன்னா அவ ரொம்ப வருத்தப்படுறா. இங்க முக்கிய காரணமா வந்ததே உங்களை பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும்னு தான். ஆனா அது அவ வாழ்க்கையில நடக்கவே இல்லை. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நீங்க அவளை புரிஞ்சுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நான்
ஏதாவது தப்பு பண்ணனா என்னை மன்னிச்சிருங்க. ஆனா உங்க தங்கச்சியை மட்டும் வெறுத்துறாதீங்க. அவ பாவம், எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் பாதியில வந்து எனக்காகவே இவ்வளவு யோசிக்கிறான்னா ஆதியில இருந்து அவ கூட வளர்ந்த உங்களுக்காக எவ்வளவு யோசிப்பா. புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
ஊர்ல திருவிழா எல்லாம் வைப்பாங்க, போன் போடுறோம், எல்லாரும் வந்துருங்க சரிங்களா? சரிங்கப்பா வரோம். அப்புறம் அண்ணி நீங்களும் தான் அடுத்த தடவை வரும்போது என் மருமகளை கூட்டிக்கிட்டு தான் வரணும்.
சரிங்கப்பா. மீனாமா போயிட்டு வரோம். சரிங்கடா, பார்த்து பத்திரம் சரிங்களா? எங்க அவரை காணோம்? என்னங்க என்னங்க போலாமா?
ம் போலாம் மகா, போலாம். சரி போயிட்டு வரோம், உடம்பு பார்த்துக்கோங்க.
ஆ சரிங்கப்பா.
அத்தை போயிட்டு வரேன் அத்தை, வீட்டுக்கு வாங்க அத்தை.
ஆ சரிடா தங்கங்களா, போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரம் சரியா?